ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளுக்கு நாள் vijay அப்படின்னாலும் இங்க ஆள் ஆளுக்கு எரியுதுல. எதை பத்தி இன்னைக்கு பேச போறோம் கேட்டீங்கன்னா நேரடியா பாயிண்ட்டுக்கே போயிடும். அதாவது இன்னைக்கு அமைச்சர் sekar babu இருக்காருல்ல, அவுட்ட போயிட்டு நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதாவது இப்ப vijay அப்படின்னு அவர் பேரை சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போதே டக்குன்னு அவர் வந்து பாத்தீங்கன்னா பெருசா அப்படி பாய்ந்துட்டு என்னங்க அவரை பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் ஒரு வீணா போனவர் வீட்டுல உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது. எனக்கு அதை பார்த்தோன்னு என்ன இருந்துச்சுன்னா, ஆமா vijay அவர்கள் வீணா போனவர் வீட்டுல உட்காந்துருக்காரு, ஏன்னா நீங்க தானே விளக்கு பிடிச்சு பாக்கீங்க அவர் எங்க போறாரு எங்க இருக்காருன்னு. இல்ல என்ன பேச்சு இதெல்லாம்? இப்படிதான் ஒரு அமைச்சர் பொதுவெளியில பேசுவீங்களா? ஏங்க தளபதி vijay அவர் என்னைக்காவது அவங்க கட்சி ஏதாவது தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாங்களா மத்தவங்கள? டீசெண்டா என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? எப்படி உங்களெல்லாம் அமைச்சராக்கி? இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆட்கள்லாம் அவர் பேசுற பாசையை கேளுங்களேன், அவர் பேசுற டீசென்ட் என்னன்னு தெரியும். என்னையா தமிழே கொண்டுறீங்க போல. இல்ல ஒரு அமைச்சர் ஒருத்தர் கேள்வியை கேட்டாங்கன்னா ஒருத்தவங்களை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு தவிர்த்துட்டு போலாம். அது என்ன ஒரு அவமரியாதையா? அப்படி நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க தளபதி vijay அவர்களை பத்தி அவர் வீட்டுல உட்காந்துருக்காரு வீணா போனவர்னு? அதாவது உங்களுக்கு எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரை இவ்வளவு கோடி மக்கள் பயங்கரமா கொண்டாடுறாங்களே, அதை பார்த்துட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டம் கண்டுறீங்க. அதுதான் அதுதான் மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க இங்க எந்த அளவுக்கு அவங்கவுங்களுக்கு எரியுது அடிக்கன்னு. சோ அதாவது இது ஒரு சேமம் தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய பேர் தமிழ்நாட்டுல இப்ப வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர் பேரை சொன்னாலே அங்க பாத்தீங்கன்னா அப்படியே எரியுது. சோ அந்த அளவுக்கு ஒரு பயத்தை கொடுக்குறாரு மனுஷன், வேற லெவல்ல இருக்குல்ல. சோ இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது இங்க எல்லாம் சொல்றீங்களே சினிமால இருந்து வந்த கூத்தாடி இவர் என்னத்த பண்ணிடுவாரு, இவரெல்லாம் கூட்டணி வைக்கலன்னா ஒண்ணு ஒரு இதே கிடையாது, அதுக்குள்ள மதிப்பே கிடையாது. ஆனா இப்போ வரைக்கும் பாருங்க, இப்போ வரைக்கும் யாரு வந்து சர்வே எடுத்தாலும் தளபதி vijay அவருடைய மதிப்பு நாளுக்கு நாள் கூட்டிட்டே போகுது. அவருடைய செல்வாக்கை பாத்துங்க எல்லாருமே ஆட்டம் கண்டுறாங்க. சோ இப்ப ஏடிஎம்கே ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு தளபதி vijay வந்தாதான் முடியும் சொல்லி அங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி எனக்கு ஓடிட்டு இருக்கு. சோ அப்படி எல்லாருமே விஜய்ங்கிற பேரை பார்த்து அப்போ அந்த மனுஷன் எவ்வளவு சினிமால இருந்து வந்தாருன்னு நீங்க இவ்வளவுக்குள்ள உதாசீனப்படுத்துறீங்க. அதாவது சினிமால இருந்து வந்தவர் தானே, இவர் என்னத்தை சாதிச்ச முடியும், இதுக்கு முன்னாடி அவர் வந்தார் இவர் வந்தாரு அந்த எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஆனா மத்தவங்களுக்கும் தளபதி vijay அவருக்கும் வித்தியாசமே அதான். ஏன்னா அவர்கிட்ட அந்த கட்டுக்கடக்காத ஒரு இளைஞர் படம் இருக்குங்க. சோ அந்த மக்கள் செல்வாக்கு, அதாவது மத்தவங்கள்ட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா இளைஞர் படம் மட்டும் தான் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் செல்வாக்கு தளபதி vijay அவர்களுக்கு அளவுக்கு அதிகமா இருக்கு. சோ அந்த ஒரு விஷயத்துலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்து நிக்காரு. அதாவது எல்லாருக்குமே இந்த ஒரு அன்பு இந்த ஒரு செல்வாக்கு கிடைச்சிருக்காரு. அது தளபதி vijay அவர்களுக்கு கிடைச்சிருக்காரு. அது எந்த ஒரு புண்ணியமோ தெரியல, அவருக்கு அது கிடைச்சிருக்கு. அவர் அதை சரியா பயன்படுத்துறாரு. அது ஒரு நல்ல விஷயம். நம்ம நம்ம நாட்டுல ஒரு அரசியல் புது ஒரு அரசியல் முன்னெடுக்கணும், நம்ம மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அவர் முயற்சி பண்றாரு. இங்க இதை வந்து பாத்தீங்கன்னா வேற விதமா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ பிஜேபி அரசாங்கம் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அந்த மாதிரி என்ன மாதிரி விமர்சிப்பாங்க கேட்டீங்கன்னா, அதாவது எல்லாரும் சொல்ல சில பேர் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மிஷினரி, அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் எல்லாரும் அவங்க குடும்பத்தையே பாத்தீங்கன்னா லண்டன் செட்டில் பண்ணிட்டாரு, இதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மிஷினரிகள் அவரை இயக்குது அப்படின்னு ஒரு லயோலா குடும்பம் இந்த இவர்ல மார்கசனம் பேசுவார் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதே இது Dmk கட்சிக்காரங்கன்னா அப்படியே பிஜேபியோட பி டீம் இவரு, சோ பிஜேபியோட வேலை செய்யதான் இருக்குமாங்க. சோ மாறி மாறி ரெண்டு பேருக்கும் அடிக்காரு, ஒன்னு Dmk அடிக்காரு, ஒன்னு பிஜேபி அடிக்காரு. சோ ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்களோட பி டீம் அவங்களோட பி டீம். ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஒரு ஆசை, அது அவருடைய ஆசை தான், கனவு தான், லட்சியம் தான். அதனால எந்த ஒரு மாற்றத்துக்கும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் என் நாடு என் மண்ணு நான் ஆளணும், என்ன இது வரைக்கும் படம் நடிச்சாச்சு, அங்க சினிமால எவ்வளவு ஒரு உச்சம் இருக்கோ அதெல்லாம் தொட்டு பார்த்தாச்சு, அதுக்கு மேல அங்கேயே நடிச்சிட்டு எது கிடக்கணும், நான் வாரேன் நம்ம மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதுல ஒரு பெரிய தவறும் கிடையாது. சோ அவருடைய ஆசை, கனவு, லட்சியம். அவருக்கு பெருசா என்ன ஒரு லட்சியம் இருந்த போது அவர் வந்து இங்க வந்து தான் கோடி கோடியா பணம் சம்பாதிக்கணுமா, இங்க வந்து தான் புகழ் பேர்ல சம்பாதிக்கணுமா? ஏங்க அவரு ஆசைங்க, முதல்வர் ஆகுற ஆசை. அதுல என்னங்க தவறு இருக்கு? தமிழ்நாட்டுல பிறந்த தமிழ் மகன் யார் வேணாலும் முதல்வர் ஆகலாமே. இல்ல அதெல்லாம் உங்களுக்கு என்ன கடுப்பு நினைக்கிறேன். வந்த உடனே முதல்வர் ஆகணும், வந்த உடனே துணை முதலமைச்சர் ஆகலாம், அதெல்லாம் கேள்வி கேட்க முடியும். வந்த உடனே அமைச்சர் கொடுக்கீங்க, எல்லாமே கொடுக்கீங்க. அவர் முதல்வராகனா மட்டும் ஏன் வந்து எரியுது? ஏன் இதுக்கு முன்னாடி சினிமால இருந்து வந்தவங்க யாரையுமே நீங்க முதலமைச்சராக்கி அழகு பார்க்கவே இல்லைல்ல. சினிமால இருந்து வந்தவங்க தான் இங்க அரசியல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க. சோ அதனாலதான் மத்தவங்களை விட தளபதி விஜய் வரும்போது இங்க அவ்வளவு பேருக்கு அப்படியே எரியுது. சோ நேத்து கூட நீங்க பாத்திருக்கீங்க தளபதி, அதாவது நம்ம நாட்டுல எல்லா அரசியல் தலைவர் தான் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. நடிகர் நடிகைல இருந்து அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சிறப்பா அவங்க செல்வாக்கு இருந்துச்சு, பணம் இருந்துச்சுன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க கொண்டாடுறாங்க. அதுல தளபதி விஜய் பிறந்தநாள் கொண்டாட மட்டும் மட்டும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு கண்டிஷன் போட்டு தடை போட்டு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு. எதுக்கு இது? நான் இதை அடிக்க நேரத்தே சொல்லியிருந்தேன். பாருங்களேன் என்னென்ன பிரச்சனை கொடுக்காங்க, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இப்படி ரசிகருங்கிற பேர்லயே வந்து உள்ள ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அப்படிதான் இன்னைக்கு ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன், பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஒரு இடத்துல தளபதி விஜயோட பிறந்தநாளை ஒட்டி வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அன்னதானங்கிறது, அப்புறம் சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா முளைப்பாடிக்கிறது, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு திருவிழா மாதிரி. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பேரணி மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்க. சோ அங்க வந்துட்டு அங்க உள்ள மாவட்ட கழக செயலாளரை ஒருத்தர் அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் இவ்வளவு வருஷமா விஜயோட கட்சியில இருக்காது, அது ஆரம்பத்துல ரசிகரா இருந்தா மக்கள் இயக்கத்துல பணியாற்றிருந்தேன், இப்ப என்ன வந்து ஒதுக்குறாங்க, என்ன கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கு காரணம் இவருதான். சோ இவர் வந்து செய்யாரு ஆரணி கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமா சொல்லிக்கிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா அவர் இடிக்காரு, அந்த மாவட்ட செயலாளர் இடிக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா போய் நடந்து போயிட்டு இருக்காரு, எதுவும் நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன்னா மீடியாலாம் வீடியோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. சோ அதை பார்க்கும்போது நீங்க உண்மையிலே அந்த கட்சியில இருந்து உங்களை ஒதுக்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா ஜாதிய காரணம் காட்டி தான் ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது. சோ இது வந்து அவரையும் நம்ம குறை சொல்லிட முடியாது. இங்க அதாவது என்னன்னு தெரியாம நம்ம முழுசா அந்த உள்ள பிரச்சனைக்குள்ள தெரியாம நம்ம பேசக்கூடாது. ஆனா என்ன சொல்றோம்னா இப்படி நடந்துக்க வேண்டாமே, உங்களை வீடியோ எடுத்து ஒரு இது அவங்க போயிட்டு இருக்கும்போது அவங்க இடத்துல போய் அவர் வந்து ஒரு மாவட்ட கழகம் இடிக்கிற மாதிரி பண்ணா அப்ப அங்க ஒரு பிரச்சனை வரணும், ஒரு அடிதடி வரணும், ஒரு கலகம் வரணும் தான் நீங்க வந்து எதிர்பார்க்கீங்க. அந்த நபரை நான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் உண்மையிலே இருந்து அவரை ஒதுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான இடத்துல உங்களுக்கு அப்ப அந்த இடத்துல மரியாதை இல்லைன்னா நீங்க அப்படின்னா அதுக்கு பேர நீங்க வேற கட்சிக்கு போயிடாம இங்க வந்தா காட்டணும்னு அவசியம் இல்லையா. இப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல நம்ம என்ன செய்வோம், ஒரு இடத்துல நமக்கு மரியாதை இல்லை, அப்ப என்ன செய்வோம், அந்த இடத்துல நம்ம போக மாட்டோம்ல. அப்ப திரும்பி நீங்க அங்க போய் வந்து பண்ணா அப்ப ஒரு கலகம் பண்ணு நினைக்கிறீங்களா? சோ எதுக்காக உங்களை வந்து கட்சியில இருந்து வெளியேற பண்ணாங்க, என்ன காரணம் அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா அதை பொதுவா அதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா நீங்க வேற யாரோ சொல்லி அதை பண்ற மாதிரி தோணுது, வேற ஒண்ணும் இல்ல. சோ உங்களுக்கு பிடிக்காத இடத்துல நீங்க இருக்கணும், உங்களுக்கு எங்க மதிப்பு இருக்கோ அங்க போயிட வேண்டியதுதானே. அவரை பார்க்கும்போதே தெரியுது இவ்வளவு பெரிய மோதிரம் போட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு சாதாரணமா கஷ்டப்பட்டவெல்லாம் கிடையாது, அவர் எங்க போனாலும் அவர் வந்து சேர்த்துக்கிடுவாங்க. சோ அப்படிதான் தோணுச்சு. சோ இந்த மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் நேற்று வந்து பாத்தீங்கன்னா அங்க அங்க அது நிறைய இது வெளியே தெரியல. நிறைய இடங்கள்ல தளபதி விஜயோட பிறந்தநாளை கொண்டாடக்கூடாதுன்னு அதுக்காக எதிராக முட்டுக்கட்ட பயங்கரமா போட்டிருக்காங்க. சோ அதெல்லாம் பார்க்க முடியுது. சோ நீங்க இப்படிலாம் நடத்தீங்கன்னா நான் அடுத்தாப்புல வேற லெவல்ல கொண்டாடுவாங்க. சோ முக்கியமா இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்காக நீ வீடியோ பதிவே போட்டேன். அதாவது கேட்டீங்கன்னா நேற்று தளபதி விஜயோட பிறந்தநாள்ல, சோ பிறந்தநாள் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் பேன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு முன்னாடி குவிஞ்சு நின்னீங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் சில பேர் தோல் தோல் துண்டெல்லாம் போட்டு போயிருந்தீங்க. அவங்க ரசிகரா கட்சி சேர்ந்தவங்களான்னு தெரியாது.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு மீடியாக்காரன் கவர் பண்ணி பயங்கரமா, அதாவது அவரு அவர் வீட்டு வாசல்ல போய் குமிஞ்சு நிக்காங்க, ஆனா அவர் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை அப்படி இப்படின்னு பயங்கரமா போட்டு அதை வந்து ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவ் இமேஜா விஜய் அவர் மேல கட்டமைக்கணும். சோ அதை பத்தி பேசி அது ஒரு வைரலாக்குறாங்க சில மீடியாக்களை நான் பார்த்தேன். சோ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, விஜய் அவர் மேல தப்பே சொல்ல மாட்டேன், ஏன் போகணும் நீங்க எதுக்கு வந்து அவர் வீட்டு வாசல்ல கடந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தற்குத்தனமானதுங்க. இதுல போய் நீங்க நின்றுட்டு அவர் வரல அவர் வரலன்னா ஏய், அதாவது இதனால இதனாலதாங்க எல்லாரையும் பாத்தீங்கன்னா இந்த நடிகர்னாலே ரொம்ப, ஏன்னா இப்ப இப்ப யாரு மேல தவறு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? விஜய்னா அவ்வளவு பெரிய ஆளா அவங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்காங்கப்பா, கொஞ்சம் கூட அவர் வெளியே வந்து பார்க்க மாட்டேங்க, கையை அசைக்க மாட்டேங்கிறாரு. ஏங்க அவருடைய பிறந்தநாளையா அவரு என்ன மாதிரி பிளான் பண்ணிருக்காரோ, இங்க எவ்வளவு பெரிய ஒரு தலைவரா இருந்தாலும் ஒரு ஃபேமஸ் ஆனவரா இருந்தாலும் அவருக்குன்னே பாத்தீங்கன்னா ஒரு பிரைவசி ஒண்ணு இருக்குல்ல. அவருடைய பிறந்தநாள் அவர் எப்படி கொண்டாடணும்னு நினைக்கிறாரோ, நீங்களாம் அவருக்கு வாழ்த்து சொன்னீங்கன்னா சமூக வலைதளம் வாழ்த்து சொல்லுங்க, இல்லைன்னா அவரை என்ன நேர்ல பார்த்து வாழ்த்து சொல்லணுங்கிறது உண்மையிலே அவர் அப்படி பார்க்கணும்னு நினைச்சாருன்னா, இப்ப அவருக்கு சப்போஸ் வந்தாரு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருடம் இதே இடத்துல எவ்வளவு கூட்டம் கூடுறீங்க நினைச்சு பாருங்க. இதெல்லாம் தேவையில்லாது. இங்க உங்களுடைய நான் இந்த வந்திருக்க கூட்டங்கள் இருக்காங்கல்ல, தளபதி விஜயோல பார்த்து வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டங்கள் உள்ளவங்க கேட்கிறேன், நீங்க இப்ப வந்திருக்கீங்க விஜயோல பார்த்து வாழ்த்து சொல்லணும், இதே வாழ்த்துக்களை உங்களுடைய பெத்தவங்க இருப்பாங்கல்ல, அம்மா அப்பா அண்ணன் தம்பி உங்களுடைய உறவுகளுக்கு இருக்காங்கல்ல, உறவுல உள்ள யாருக்காவது வா பிறந்த வாழ்த்து சொல்றதுக்கு நேர்ல போய் காத்து கிடந்து வாழ்த்து சொல்லிருக்கீங்களா? அது என்னன்னு கேட்கிறேன். ஏங்க யாரா இருந்தாலும் நான் வந்து தளபதி விஜய்க்கு எதிரான பேசல, என் மனசு தோன்ற பேசிட்டு இருக்கேன். அது தளபதி விஜயாவாவே இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இப்படி அவங்க வீட்டு வாசல்ல போய் தவம் கிடந்து காத்து கிடந்து அவர் கதவை எட்டி பார்த்துக்கிட்டு எதுக்கு இதெல்லாம்? சோ நீங்க ஒரு அன்பால தான் போறீங்க அவரு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவருக்கு நெகட்டிவாவே வருது இல்ல. இப்ப மத்த அதாவது எங்க இருந்து பார்த்து அவர் வந்து விமர்சனம் பண்றதுன்னு காத்து கிடக்கிறவங்க எல்லாம் பாருங்களேன், அவர் பெரிய இவரு மாதிரி உள்ளே உட்காந்துக்கிறாரு, இங்க வெளியே இவ்வளவு பேர் காத்து கிடக்காங்க, காலையில இருந்து காத்து கிடக்காங்க, சாப்பிடாம காத்து கிடக்காங்க, ஆனா அவர் வந்து வெளியே வந்து ஒரு கை காட்ட மாட்டேங்கிறார் அப்படின்னு என்னத்த சொல்ல முடியும் சொல்லுங்க? சோ ஒரு அன்பையே பாத்தீங்கன்னா ஒரு இதா மாத்தாதீங்க, அவர் வந்து தர்ம சேகரத்துக்கு ஆளாக்காதீங்க. யாரா இருந்தாலும் சரிதான், எப்படி வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சில வந்து பச்சை குத்துறதுங்கிறது தவறானதோ, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக மனுஷன். சோ அப்படிங்கும்போது அவர் வந்து நெஞ்சில பச்சை குத்துறது தாடி பழச்சி பண்ணது மிகப்பெரிய தவறு, அதுக்கு நான் கண்டனம் தெரிவிச்சேன். அதே மாதிரி அவரு ஒரு அவரை பார்க்கணும்ட்டு அவர் வீட்டு வாசல்ல போய் தவம் கிடக்குறதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பாத்தீங்கன்னா தேவையில்லாது. இது என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சமா சிந்திங்க, உங்க வேலையில பாருங்க. அவரும் அதான் சொல்றாரு, உங்க வேலையில பாருங்க, எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுடைய பெர்சனல்ல வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அவங்க கூட ஒரு பிரைவசி உண்டு, அதை கொஞ்சமா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க எல்லாம் கொஞ்சம் படிச்சவங்க தான். சோ இதை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதாவது தமிழை வச்சு காலத்தை சேர்ந்தவங்க சரி, தளபதி விஜயோட நேசிக்கக்கூடிய உலகம் இருக்கு, அதாவது மத்தவங்களாம் சோசியல் மீடியா அவங்களுடைய வேலைக்கு இடையில வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதாவது அன்புல பார்த்து சொல்றாங்க, போயிடுறாங்க. சோ அதை நிப்பாட்டிக்கணும். உடனே அவங்க நேர்ல பார்த்தா நான் வார்த்தை சொல்லுவேன், அந்த வீட்டு முன்னாடி கடந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தவறானது. சோ இது எப்படி கொண்டு போகணும்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவர் வந்து பெரிய ஒரு கர்வத்துல இருக்காரு, அவரெல்லாம் பாக்குறதுக்கு இந்த பாருங்களேன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரசிகர் மனப்பான்மை கிடக்குறாங்க, அந்த மாதிரி கேவலம் பேசுவாங்க. சோ எப்பவுமே எல்லாத்துக்குமே சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, எல்லாருக்குமே உண்டு. அதே மாதிரி எல்லாருக்குமே பெர்சனலா பிரைவேசின்னு ஒண்ணு வேணும். அது எவ்வளவு பேர் அவருக்கு உண்டான பிரைவேசி நீங்க கொடுங்க. அவருடைய பிறந்தநாள் அவருக்கு எவ்வளவு கமிட்மெண்ட் இருந்துச்சோ, எங்க போய் பிளான் பண்ணாரோ, இல்ல நீங்க போயிட்டு வாசலை பின்னிட்டு, அதாவது யாரா இருந்தாலும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கலன்னா நான் என் மனசுல தோண சொல்றேன். சோ இதை பார்க்கணும் உங்களுக்கு என்ன தோணுச்சு? சோ நீங்க பண்றது ஒரு அன்பால தான், எனக்கு புரியுது. அவரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவருடைய வீட்டு வாசல கேட்டு முன்னாடி நின்னு கோஷம் போட்டீங்கன்னா சோ எதுக்கு இதெல்லாம்? அதாவது மனசால பிடிச்சிருக்கா சந்தோஷமா நீங்க வாழ்த்துங்க, இருந்த இடத்துல இருந்தே வாழ்த்துங்க, அதுவே அவருக்கு வந்து போதும். அவர் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிக்கார்ல, அப்ப உங்களுடைய அன்பெல்லாம் காட்டுங்க போதுமா? அதுவே அவருக்கு நீங்க வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்ற வீட்டு வாசல்லாம் போய் நிக்கணும்னு அவசியமே கிடையாது. சோ இது எல்லாத்தையும் சொல்ல நினைக்கிறேன். உங்களுடைய அன்பை நீங்க வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நீங்க பேசுறதுனாலயோ, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வாசல் என்ன அவரை வந்து பாத்தீங்கன்னா போடுறதுனாலயோ, யாராவது மைக்கு நீட்டினா அவங்க விஜய் அதெல்லாம் கிடையாது. அந்த தேர்தல் சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு ஓட்டு போடுவீங்கல்ல, அப்ப காட்டுங்க எத்தனை கட்சிக்காரங்க பணத்தை கொடுக்கறது போட்டி போட்டு பணம் சும்மா விளையாடும். அந்த பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து தளபதி விஜய்க்கு ஓட்டு போட்டாதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை நேசிக்கிறது அர்த்தம். சோ எல்லாரும் எந்த அளவுக்கு நேசிக்கீங்க தமிழ்நாட்டுல அவரை அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிஞ்சிடும். நீங்க உண்மையிலே தளபதி விஜய் நேசிக்கிறீங்களா இல்ல சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காண்டி வந்து ஒரு சீன் போடுறீங்க அப்படின்ட்டு. சோ இதை பார்க்கும்போது எனக்கு இதை பத்தி பேசணும்னு தோணுச்சு உங்ககிட்ட, அதுக்காக இந்த வீடியோ பேசுறேன். சோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நான் பேசுறது ஏதாவது மாற்று கருத்துக்கள் இல்லை தவறு சரி எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.